கிளிநொச்சியில் சில தினங்களுக்கு முன்னர் சிறுமி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்த 15 வயதுடைய சிறுமியும் அந்த சிறுமியை வைத்து பாலியல் தொழில் நடாத்தி வந்த பெண்ணும் அந்த வீட்டை வாடகைக்கு விட்ட வீட்டின் உரிமையாளர் என மூவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அப்போது அந்த 15 வயதுடைய சிறுமியை 10,000 ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக கூறப்பட்டது. அது தொடர்பான செய்திகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிளிநொச்சியைச் சேர்ந்த மற்றொரு 14 வயதுடைய சிறுமியை முல்லைத்தீவுக்கு அழைத்துச் சென்று அங்கு அந்த சிறுமியை பாலியல் தொழிலாளியாக மாற்றி அந்த சிறுமியை வைத்து ஒரு பெண் பணம் சம்பாதித்திருக்கின்றார். இந்த தகவல் தற்பொழுது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியிலே கடந்த 3 மாதங்களாக சிறுமியை வைத்து ஒரு பெண் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கிளிநொச்சியைச் சேர்ந்த 14 வயதுடைய சிறுமிக்கு கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற ஒரு பெண் அறிமுகமாகி இருக்கின்றார். அந்த பெண்ணுடன் அந்த சிறுமி நெருங்கி பழகிய நிலையில் அந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் மூலமாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இருக்கின்ற பெண் அந்த சிறுமிக்கு அறிமுகமாகி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த பெண்ணின் வீட்டில் 3 மாதங்களாக தங்கி இருந்திருக்கின்றார். அந்த சிறுமிக்கு பணத்தாசையை காட்டி அந்த சிறுமியை அங்கு அழைத்து சென்று 3 மாதங்களாக அந்த சிறுமியை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார் ஒரு பெண். அந்த சிறுமியை ஆண்களிடம் விற்று அந்த பணத்தை வாங்கி அந்த சிறுமிக்கு கொடுக்காததால் ஒரு கட்டத்தில் சிறுமி அந்த வீட்டிலிருந்து வெளியேறி கிளிநொச்சியில் இருக்கின்ற தனது வீட்டுக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. அது தொடர்ச்சியாக அந்த சிறுமியின் நடவடிக்கையில் வித்தியாசம் இருப்பதை அறிந்த பெற்றோர் உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அந்த சிறுமியை அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அங்கு அந்த சிறுமியை பரிசோதித்த போது இந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த சிறுமியிடம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் இருக்கின்ற போலீசார் விசாரணைகள் மேற்கொண்ட போதே சிறுமி இந்த சம்பவங்களை எல்லாம் கூறியதாக தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக உடனடியாக கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண்ணை, அதாவது அந்த சிறுமிக்கு முதல் முறையாக அறிமுகமாகி முல்லைத்தீவு பெண்ணை அறிமுகப்படுத்திய அந்த கிளிநொச்சி பெண்ணை போலீசார் கைது செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த பெண் மூலமாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் இருக்கின்ற அந்த பெண்ணையும் அதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணின் கணவரையும் போலீசார் கைது செய்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து புதுக்குடியிருப்பு போலீசார் மற்றும் கிளிநொச்சி போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதிலே அந்த 3 மாதங்களாக அந்த சிறுமி புதுக்குடியிருப்பில் தங்கும் வரை பெற்றோர் என்ன பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பது தொடர்பான கேள்வி இங்கே எழுகின்றது. ஆனால் அது தொடர்பாக அந்த செய்திகளிலே எதுவுமே வெளிவரவில்லை.
ஏதோ ஒரு பொய் காரணத்தை கூறிவிட்டு அந்த சிறுமி அங்கே சென்று தங்கியிருந்து இவ்வாறான செயற்பாடில் ஈடுபட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இருந்த போதிலும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் தொடர்பாக எந்த அளவிற்கு அவதானமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கின்றது. எனவே இவ்வாறு இருந்தால் நாளை பிள்ளைகள் கெட்டு போவதற்கு அல்லது பிள்ளைகள் சீரழிந்து போவதற்கு இலகுவாக வாய்ப்பை வழங்குவது போன்று ஆகிவிடும். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற பெற்றோர் அல்லது வேறு யாராவது உங்களது பிள்ளைகளையோ உறவுகளையோ யாராக இருந்தாலும் எந்த சிறுமியாக இருந்தாலும் அந்த சிறுமிகள் தொடர்பாக அவதானியுங்கள், சிறுமிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கிளிநொச்சியில் இப்படி தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு முதல் கிளிநொச்சியில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதாவது சில தினங்களுக்கு முன்னர் அந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அது தொடர்பான காணொலியை JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலில் 2 தினங்களுக்கு முன்னர் நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்கலாம். அதிலே குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது கிளிநொச்சியிலே முன்பள்ளிக்கு அருகிலே இருக்கின்ற வீடொன்றில் 15 வயதுடைய சிறுமியை வைத்து ஒரு பெண் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். அவருக்கு ஒரு டீலரும் வெளியிலே இருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் அந்த 15 வயதுடைய பெண்ணை 10,000 ரூபாய்க்கு அந்த பெண் விற்பனை செய்திருக்கின்றார். அதை தவிர 20 வயதுடைய பெண் ஒருவரையும் அவர் இவ்வாறு பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக ஏற்கனவே வெளியான செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 15 வயதுடைய சிறுமிக்கு 10,000, 20 வயதுடைய சிறுமிக்கு 7,000 என்று பேரம் பேசி அந்த இடத்திலே பாலியல் தொழில் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக போலீசாருக்கு அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தகவல் வழங்கிய நிலையில் போலீசார் பெரிதாக எதையுமே கண்டுகொள்ளவில்லையா. அதைத் தொடர்ந்து இது தொடர்பாக மேலதிக நடவடிக்கையினை மக்கள் எடுத்திருந்தார்கள். அதாவது போலீஸ் உயர்மட்டங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் உடனடியாக போலீசார் நடவடிக்கை எடுத்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த பெண்ணுக்கு தொடர்பு கொண்டு, அதாவது அந்த 15 வயதுடைய சிறுமி மற்றும் வேறொரு பெண்ணை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி அந்த பெண்ணுக்கு தொடர்பு கொண்டு இவ்வாறு எனக்கு பெண் வேணும் என்று ஒரு போலீஸ் உத்தியோகத்தரை கதைக்க வைத்து அங்கே செல்ல வைத்து 10,000 ரூபாய் காசை கொடுக்க வைத்து அந்த சிறுமியுடன் அறைக்கு அந்த பெண் அனுப்பும் போது ஏனைய போலீசார் அந்த வீட்டை சுற்றி வளைத்து அந்த பெண்ணையும் அந்த வீட்டை வாடகைக்கு விட்ட வீட்டின் உரிமையாளரையும் கைது செய்திருந்தார்கள். அதை தவிர அந்த 15 வயதுடைய சிறுமியையும் போலீசார் கைது செய்திருந்தார்கள். அதன் பின்னர் அந்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிளிநொச்சி மலையாளபுரத்தில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக ஒரு பெண் பாலியல் தொழிலில் ஈடுபட்டதாகவும் அந்த பெண்ணின் பார்ட்னர் தான் இந்த பெண் என்றும் இவ்வாறான சூழ்நிலையில் தான் கிளிநொச்சியிலே, அதாவது பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதிக்கு அருகிலே இந்த சம்பவம் பதிவாகி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது யோசித்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது இதுதான். அதாவது வடக்கு என்பது அல்லது வடக்கு கிழக்கு என்பது எங்களது பூர்வீகமான 2 மாகாணங்கள். ஆனால் தமிழர்கள் அனைவரும் அதனை ஒன்றாகத்தான் பார்க்கின்றார்கள். இங்கு தமிழர்களின் கலாச்சாரங்கள் பாரம்பரியங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் எந்த ஒரு அரசியல்வாதிகளுமே அதை கண்டுகொள்ளவில்லை. அதை தாண்டி தீர்வு அவருடன் பேசுகின்றேன் இவருடன் பேசுகின்றேன் என்று கூறுகின்றார்களே தவிர இங்கிருக்கின்ற பாரம்பரியங்களை காப்பதற்கான எந்தவித எண்ணமுமே அவர்களுக்கு இல்லை. அதை தாண்டி எங்களுக்கென்று ஒரு தனியான அதிகாரத்தை நாங்கள் கேட்பது என்னத்துக்குன்னு சொன்னா, எங்களது பாரம்பரியங்கள், எங்களது கலாச்சாரங்களை நாங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் கேட்பது. ஆனால் அந்த பாரம்பரியம் கலாச்சாரம் அனைத்துமே தற்பொழுது அழிந்து போய்விடுகின்றது. கிளிநொச்சி எப்படியாப்பட்ட மண், கிளிநொச்சி இதற்கு முதல் எப்படி இருந்தது என்று பலரும் அறிந்திருப்பார்கள். அது தவிர வடக்கு கிழக்கு, அதாவது முக்கியமாக வடக்கு மாகாணம் எவ்வளவு ஒழுக்கமாக இருந்தது என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இன்று எப்படி மாறி இருக்கின்றது என்பதை அனைவருமே கண்கூடாக பார்க்கின்றார்கள். இன்று கிளிநொச்சியில் சிறுமிகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுகின்ற நிலைமை, முல்லைத்தீவில் சிறுமிகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுகின்ற நிலைமை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆக இந்த அளவு கேவலமாக இந்த நிலைமை மாறுவதற்கு யாரு காரணம்? முதலாவது பெற்றோர், மற்றது சமூகம், மற்றது அரசியல்வாதிகள். இவர்கள் அனைவரும் விட்ட தவறுகள் தான் இன்று இப்படி ஒரு பிரச்சனையாக அது இருக்கின்றது. இவ்வாறே போனால் நாளைக்கு என்ன நடக்கும்? ஒரு பக்கம் விபத்துகளால் இளைஞர்கள் இறக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் இளைஞர் யுவதிகள் உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்றார்கள், மறுபக்கம் சிறுமிகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். இப்படியே போனால் எதிர்காலம் என்னவாகும்? இங்கு தமிழர்கள் என்று யாராவது இருப்பார்களா? அல்லது ஆரோக்கியமாக இருப்பார்களா? நற்சிந்தனையுடன் இருப்பார்களா? அப்படி இருக்கவே மாட்டார்கள். எனவே இது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். சும்மா பெற்றுத்தராத தீர்வை பெற்றுத்தரப் போகின்றேன் என்று இவ்வளவு காலம் ஏமாற்றியது போதும். தீர்வு பெறுகின்ற போது பெறுங்கள், அது உங்களது கடமை. ஆனால் அது மட்டுமே கடமை அல்ல, அதை தாண்டி எங்களது மண்ணை அப்படியே பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஒரு கட்டத்தில் எங்களுக்கான தீர்வு கிடைக்கின்ற போது எங்களது பாரம்பரியம் கலாச்சாரம் எல்லாம் அப்படியே இருக்க வேண்டும். அது இருந்தால்தான் அதற்கு சரியான அர்த்தம் இருக்கின்றது. இப்படியே போய்கொண்டிருந்தால் இது எப்படி மாறும் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் தாய்லாந்து போல மாறுவதற்கான வாய்ப்பாகத்தான் இது அமையும். தாய்லாந்தில் சட்டபூர்வமாக இதெல்லாம் நடக்கின்றது. ஆனால் இங்கே சட்டபூர்வமற்ற வகையில நடக்கின்ற அளவிற்கு நிலைமை மாறும் என்பதுதான் யதார்த்தம். எனவே இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். தற்பொழுதே மூழ்கி விட்டோம், இனியாவது விழித்துக் கொண்டு அதை மீட்டெடுப்பதற்கான வழிகளை அனைவருமாக ஒன்றிணைந்து பாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.